வணக்கமுங்க. நம்ம SK NURSERY GARDENல என்ன பார்க்கணுன்னா ரோஸ் செடி தானுங்க. ரோஸ் செடி நிறையா செடி இருக்குங்க. 5 கிலோ பேக்கில் நல்ல ஐட்டம் இருக்குங்க. ரேட்டு கம்மியிலையும் இருக்குது, அதிகத்தில் இருக்குங்க. 150லேயும் இருக்குங்க, 100 ரூபாயிலையும் இருக்குது, 80 ரூபாயிலையும் இருக்குது. இது 150 ரூபா தான். நல்ல குவாலிட்டிங்க, நல்ல செடி, நல்லா நிறையா கலர் இருக்குங்க. நல்லா பட்டன் ரோஸுங்க, மீடியம் சைஸு, நிறையா பூ எடுத்துக்கிட்டே இருக்குமுங்க. கலர் ஒரு 6-7 கலர் இருக்குங்க. நல்லா பூ நிறையா எடுக்குமுங்க. பாருங்கள், இது மீடியம் சைஸு. இன்னும் பெரிய பூவும் இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாம் மீடியம் சைஸுங்க. மீடியம் சைஸுன்னா நிறையா பூ எடுக்குமுங்க. பாருங்கள், நிறையா செடி இருக்குது. இதில் பெரிய பூ வந்திருக்கு, காட்டுறேன் பாருங்கள். மொட்டு இருக்குது, பெரிய பூ. வேறு not rose இருக்குங்க. Not rose நிறையா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நாட் ரோஸுங்க. நல்லா பிரான்ச்சு நிறையா உள்ளதுங்க. 6 இன்ச்சு தொட்டியில் இருக்குங்க. செடி நல்லா ஹெல்த்தியாக நல்லா பெரிய செடியாக இருக்குமுங்க. சின்ன சின்ன நாற்றுனா ரேட்டு கம்மிங்க. காட்டுறேன், அதையும் காட்டுறேன். இது காஷ்மீர் ரோஸுங்க. இது சின்ன செடிங்க. இது ரேட்டு கம்மி தானுங்க. இது சின்ன பாக்கெட்டில் வருங்க. சின்ன பாக்கெட்டில் செடி ஒரு கிளை தான் இருக்கும். இது நிறையா பிரான்ச்சுகளோடு இருக்குமுங்க. இது 7 டே ரோஸுங்க. இது பெங்களூர் ரோஸுங்க. இது இன்னும் மொட்டு ஓப்பன் ஆகலைங்க. ஒவ்வொன்றும் ஓப்பன் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. 7 டே ரோஸு 5 கிலோ பேக்கில் இருக்குது. வேறு கலருங்க இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் வேறு வேறு கலருங்க. பாருங்கள், தேவைப்பட்டவங்க கால் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணி கேளுங்க. கம்மி விலையும் இருக்குது, நம்மகிட்ட அதிக விலையும் இருக்குங்க. எல்லா விலையிலையும் இருக்குது. இன்னும் அந்த பட்டு ரோஸு கூட அந்த நாட்டு பட்டும்பாங்கங்க, இந்தா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நிறையா இருக்குது, நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. தேவைப்பட்டவங்க கால் பண்ணி கேட்டுருங்க. பன்னீர் ரோஸ் இருக்குது, ஒரிஜினல் பன்னீர். அங்கே பச்சைக்காம் முல்லை இருக்குது, ஜாதிப்பூ இருக்குது. நிறையா வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குங்க. பார்த்து கேளுங்க, தேவைப்பட்டவங்க கால் பண்ணி கேளுங்க. இதில் இந்த போகனுலா கூட நிறையா இருக்குது பாருங்கள். நிறையா கலர்ஸ் வந்திருக்கு. ஹைப்ரிட்டுங்க, முள் வராது, முள் வராது. நல்லா செடி நல்லா ஹெல்த்தியாக நல்லா இருக்குங்க. இட்லி பூவும் இருக்குது பாருங்கள், காட்டுறோம், பக்கத்துலேயே இருக்குது. காகிதப்பூவும் அதே மாதிரி தாங்க. போகன்விழா ரேட்டு கம்மி அதிகம் எல்லாத்துலேயுமே இருக்குங்க. இட்லி பூங்க நல்லா 4 அடி 5 அடி உள்ள செடிங்க. நல்லா பந்து மாதிரி பூ வரும்.
பாருங்கள், தேவைப்பட்டவங்க கால் பண்ணி கேளுங்க. நம்பர் வந்துங்க 9865739128ங்க. SK nursery garden, நாமக்கல்லுங்க. தேவைப்பட்டவங்க கால் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுருங்க. எல்லா வகை ரோஸில் இருக்க அத்தனை வகை செடியும் இருக்குது. விலை கம்மியில் இருக்குது, அதிகத்தில் இருக்குங்க. பாருங்கள், கொய்யாவும் சின்னதுலேயே காய்க்கிற கொய்யா இருக்குது. நீங்கள் என்ன செடி வேணாலும் கேளுங்க, இருக்குது. எல்லா வெரைட்டிஸுமே நம்மகிட்ட கிடைக்குதுங்க. செடி சம்மந்தப்பட்ட அத்தனை ரகமுமே நம்மகிட்ட இருக்கும். நீங்கள் கால் பண்ணி கேட்டுருங்க. கலருக்கு மட்டும் நீங்கள் இருக்கும்போது கேட்டீங்கன்னா கேட்ட கலர் கொடுத்துருவோமுங்க. இல்லாட்டி கால் பண்ணி கேளுங்க, என்ன கலரு தேவையோ அதை கேளுங்க. நன்றி, வணக்கமுங்க.